ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். காலையில் நான் வாக் போனேன். வாக் போகும்போது வீட்டில் எல்லா பொருளும் தீர்ந்து போயிருந்துச்சு. ஏன்னா ஊருக்கு போயிருந்தனால வீட்டில் எல்லாம் எம்டியாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கடைக்கு போனேன். வரும்போது எல்லாம் ஆட்டோவில் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல வந்து ஸ்ட்ராபெரி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்ட்ராபெரிஸ் கொஞ்சம் ரெண்டு பேக்கெட்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் பன்னீர் வாங்கினேன். பன்னீர் வந்து ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு பன்னீர். நம்ம சாதாரணமாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், இல்லாட்டினா நிறையா டிஷ்ஷஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எனக்கு பன்னீர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஆட்டன் சில்லி சாஸ், இது வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், அதனால் இது வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ராபரிஸ்ட், இந்த பனானா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பனானா தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு சாப்பிட்றதில்ல. இது ரொம்பவும், இதுவும் நேந்திர பழம் தெரியுமா, கேரளா பழம், அது பிடிக்கும். அது கிடைக்காதனால இது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் வந்து இந்த கிரேப்ஸ், இந்த கிரேப்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நல்லா டேஸ்ட் இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா டேஸ்ட்டு. எனக்கு என்ன சொல்கிறது, அந்த க சாதாரண க்ரீன் கிரேப்ஸை விட இந்த கிரேப்ஸ் வந்து இந்த மாதிரி நீளமாக இருக்கிறது எனக்கு செம்மையாக பிடிக்கும். இதெல்லாம் இப்போது நம்ம பேக் பண்ணி எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டொமோட்டோ வாங்கினேன். அடுத்து வந்து எப்போவுமே எனக்கு வந்து இந்த கேர்டு தான் ரொம்ப பிடிக்கும். மில்கி மிஸ்ட் இதுதான் ரொம்ப பிடிக்கும். நல்லா திக்காக இருக்கணும். அப்போ கேர்டு வந்து சும்மாவே வந்து சால்ட்டு அப்புறம் குக்கும்பர்லாம் போட்டு சாப்பிடுவேன். அதனால் மோர் குழம்புலாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேர்டு தான் நான் வாங்கிக்கிறது உண்டு. அதுக்கப்புறமா என்ன வாங்கியிருக்கோம், ம் கீ. கீ வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கிளாஸு காஃபியில் போட்டெல்லாம் குடிக்கிறாங்கல்ல இப்போது. கீ ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் வந்து சாப்பிட்றது உண்டு. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறையா மசாலா ஐட்டம்ஸ், அதாவது கறி மசாலா, ஃபிஷ் மசாலா, அதெல்லாம். அப்புறமா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கலாம். பட் ரொம்ப அர்ஜென்ட்டுக்கு எப்போவாச்சும் இம்மீடியட்டாக வேணும் அப்படின்றதுக்காக நான் இது வாங்கியிருக்கேன். நிறைய மசாலா பொடிகள் கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பிக்கிள் போடுறதுக்கு டைம் இல்லாததுனால லைம் பிக்கிள் வாங்கினேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கினோம், இதெல்லாம் மசாலா தான், எல்லாம் மசாலா ஐட்டம்ஸ். ஃபிஷ் மசாலா வாங்கியிருக்கேன். நான் இது நார்மலாக என்னோடய வீட்டு மசாலா தான் போடுறது உண்டு. பட் இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு வீட்டில் போனதுக்கப்புறம் அவங்க வந்து சிக்கனில் நல்லா மசாலா பண்ணி போட்டு கொடுத்தாங்க. என்ன மசாலா யூஸ் பண்ணீங்கன்னு கேட்டோன்னே, கடையிலேருந்து வாங்கின ரெடிமேட் வாங்கி யூஸ் பண்ணேன் அப்படின்னாங்க. சரி நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வாங்கினேன். பிராண்டெல்லாம் சொல்ல மாட்டேன் யார்.
அதுக்கப்புறம் இதுவும் பிக்கிள் தான். அதுக்கப்புறம் வெந்தயம் உங்களுக்கு தெரியும்ல, நான் நிறையா வெந்தயம் யூஸ் பண்ணுவேன். அதாவது பச்சை தண்ணியில் போட்டு காலையில் குடிக்கிறதுக்கும் சரி, வயிறு வலி இருந்துச்சுனாலும், ரசம் வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, எந்த மசாலைக்கும் நீங்கள் வந்து வெந்தயம் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆரஞ்சு வாங்கினேன். ஆரஞ்சும் ஆப்பிளும் வச்சுட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஜூஸ் பண்ணி காமிக்கிறேன். போமோக்ரனேட் வாங்கினேன், ஆப்பிள் வாங்கினேன், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வாங்கினேன். பீன்ஸ் ரொம்ப எனக்கு பிடிக்கும். இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்காக பீன்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன, சாத்துக்குடி வாங்கினேன். பாருங்கள், ஜிஞ்சர், அது மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த பேரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பியர்ஸ் ரொம்ப பிடிக்கும், அது நான் நிறைய வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா பிக் ஆனியன் வாங்கினேன், ஸ்மால் ஆனியன் வாங்கினேன். அதுக்கப்புறம் கேபேஜ் வாங்கினேன் பாருங்கள். அதுக்கப்புறம் கார்லிக் வாங்கினேன். நம்மளே போகும்போது இதெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஆப்பிள் இதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன, ஆ ஒரு பப்பாயா வாங்கினேன். பப்பாயா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா அடுத்த பிடிச்ச ஒரு ஐட்டம் சொல்லட்டுமா? இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து மக்காச்சோளம் ரொம்ப பிடிக்கும், சர்க்கரை வள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த பனங்கிழங்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவார், இதெல்லாம் இந்த குதிரையெல்லாம் சாப்பிட்றதுன்னு. ஆனால் பட்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். இது வாங்கினேன்னா அப்புறம் இந்த பிரியாணி பண்ணுறதுக்காகவோ இல்லாட்டினா ஏதாச்சும் குருமா பண்ணுறதுக்காக பச்சை பட்டாணி நிறையா எனக்கு பிடிக்கும். அப்புறம் லைம் வாங்கினேன், நல்ல நல்ல லைம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அது வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கணும், அதுக்கப்புறம் எக்கு. எக் இல்லாமல் வீட்டில் எதுவுமே பண்ண முடியாதுல்ல, எக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ரெண்டு டசன் ஆச்சு. அதில் வந்து ரெட் கலரும் ஒன்று வாங்கியிருக்கேன், இன்னொரு பேக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாமே வாங்கியிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்றைக்கி கொஞ்சம் ஜூஸ்லாம் போட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. சாலட் பண்ணி சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, எல்லாமே உடம்புக்கு நல்லது. அதாவது தக்காளியே சும்மா கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா கூட உடம்புக்கு ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் நல்லது தான். எல்லாமே உடம்புக்கு நல்லதுனால கொஞ்சம் வாங்கியிருக்கேன். மொத்தத்தில் பார்த்தீங்களா, இது மசாலா ஐட்டம்ஸ், இது கீ, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், பனானா, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் சாத்துக்குடி, அப்புறம் தக்காளி, லைம், அதுக்கப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் பீன்ஸ், அதுக்கப்புறம் பட்டாணி, அவரைக்காய், அப்புறம் பிரிஞ்சால், அப்புறம் பச்சை மிளகு, அப்புறம் இஞ்சி, ஸ்மால் ஆனியன், பிக் ஆனியன், பாருங்கள், ஹாட் அண்ட் சில்லி சாஸு, கருவேப்பிலை வந்து ஓசியில் கிடைத்தது, அப்புறம் கேர்டு, எக்கு, இது இவ்வளவும் வாங்கிட்டு வந்துட்டோம். இவ்வளோ பெரிய பில்லு.
இதெல்லாம் இப்படி வாங்கியிருக்கேன்ல, உங்களுக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், சரியா? இவ்வளோ பில் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது வந்து டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கும்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா, யார் கிளவர் கரெக்டான இதில் யார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட நான் மெசேஜ் பண்ணுவேன். ஓகே, இது பாருங்கள், இது ஒரு பாக்ஸில் நான் ஏற்கனவே வந்து ஃப்ரிட்ஜ் டூர் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் வந்து இப்படி தான் ஒரு பாக்ஸில் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழேயும் வந்து இந்த மாதிரி டிஷ்யூஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா மேலேயும் இதே மாதிரி டிஷ்யூ போட்டிங்கன்னா இப்படி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருக்க தண்ணி வந்து இதில் பிடிச்சி அப்சர்வ் பண்ணிக்கும். புரியுதா? இந்த வாட்டர் வந்து இதில் அப்சர்வ் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து கருவேப்பிலை கெட்டு போகாது, சரியா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஒன் வீக்குக்கு. ஸோ நான் ஒன் வீக்குக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் இதெல்லாம் எடுத்து அப்படியே குமிச்சிடக்கூடாது. இதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிடணும். வெஜிடபிள் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கவரில் தக்காளி எல்லாம் போட்டு வச்சுக்கணும். இது மாதிரி போட்டுக்கணும். இது எல்லாமே நீங்கள் வாஷ் பண்ணிக்கணும், சரியா? அதுக்கப்புறமா நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் நான் வாஷ் பண்ணி இதில் வச்சுருவேன். தண்ணி போக வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் ஜிப் போட்டு இப்படி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். எல்லாமே கவரில் போட்டு வைக்கணும்.
அது மாதிரி முட்டை இப்படி வச்சுக்கணும் அந்த பாக்ஸில். வெளியே வச்சா முட்டை வந்து கெட்டு போயிடும்.
இப்படி தான் நீங்கள் வந்து கவரில் போட்டு வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் கவரில் போடுறதுக்கு முன்னாடி நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டு தான் நீங்கள் இப்படி பண்ணணும். அதை நான் உங்களுக்கு கவரில் போட்டு காமிச்சேன். ஓகே, இது மாதிரி போட்டுக்கோங்க ஃபுல்லாக. அப்போ வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கெட்டு போகாது ஈஸியாக. அதுக்கப்புறமா ஆனியன் வந்து வெளியே வச்சுக்கணும். பெரிய ஆனியன், அப்புறம் வந்து பொட்டேட்டோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் வெளியே வச்சுக்கணும். வந்து டொமோட்டோ வந்து நீங்கள் உள்ளார வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, ஜிஞ்சர் வந்து உள்ளார வைப்பாங்களா வெளியே வைப்பாங்களான்னு சொல்லி. நான் இவ்வளோ நாள் வந்து ஜிஞ்சர் வந்து வெளியே வைப்பேன், சில டைமில் உள்ளார வைப்பேன். ஆனால் நார்மலாக வந்து நல்லா குக்கில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இன் ஜிஞ்சர் வந்து உள்ளார வைப்பாங்களா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பாங்களா, வெளியே வைப்பாங்களான்றதை எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் மூலமாக நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எல்லாமே முடிஞ்சிச்சு. நான் வந்து வாக் போகும்போது இத்தனை பொருள்களும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒன் வீக்குக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பிடிச்சவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அப்போது thank you செல்லக்குட்டீஸ், டாட்டா, பாய்.